ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கவர்மெண்ட் மெட்டீரியலேருந்து தொகுத்து கொடுத்திருந்த ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல்லறிதல் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே குரூப் டூ லெவலில் இதே கவர்மெண்ட் மெட்டீரியலேருந்து கொடுத்த ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை வந்து பகுதி ஒன்றா டாப் இம்பார்ட்டன்ட் ஹண்ட்ரட் கொஷின்னு சொல்லிட்டு நாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். இது வந்து எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் வந்து தொகுத்து கொடுத்த வினாக்கள். நம்ம சேனலில் கவர்மெண்ட் மெட்டீரியலுக்குன்னு தனியாக ஒரு பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கிறதுக்கு தேவைன்னா நீங்கள் அந்த பிளேலிஸ்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒன், ரயில்வே ஸ்டேஷன் புகைவண்டி நிலையம். ஃபினான்ஷியல் இயர் நிதியாண்டு. டிக்ஷனரி அகராதி அப்படின்னா அகர வரிசை அப்படின்னா அகர முதலி. ஜட்ஜ் நீதிபதி நீதி அரசர். கம்ப்யூட்டர்னா கணினின்னு சொல்லலாம், இல்லை கணிப்பொறின்னு சொல்லலாம். ஜெராக்ஸ் அப்படின்னா ஒளிநகல். கோல்டு காயின் பொற்காசு. காஃபி பார் குழம்பியகம், காஃபினா குழம்பி, பார்னால அகம் குழம்பியகம். பெஸ்டிசைட்ஸ் பூச்சிக்கொல்லி. ஃபர்ஸ்ட் ரேங்க் முதல் தரம். வீடியோ கேசட் ஒலி ஒலி நாடா. ஸ்பீக்கர்னா சபாநாயகர் அப்படின்னா சட்டசபை தலைவர். பதிமூணாவது கீ அப்படின்னா திறவுகோல். சர்டிஃபிகேட் சான்றிதழ். ரூம் அப்படின்னா அறை. பிரின்சிபல் கல்லூரி முதல்வர். செக் காசோலை. டவுன் நகரம். பார்லிமெண்ட் நாடாளுமன்றம் அப்படின்னா மக்களவை. கன்சியூமர் நுகர்வோர். கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னா நல்வாழ்த்துக்கள். இந்தியன் பீனல் கோட் இந்திய தண்டனை சட்டம். அடுத்தது கம்பெனி நிறுவனம் இல்லைன்னா குழுமம்னு சொல்லலாம். அடுத்தது ரிஜிஸ்டர் போஸ்ட் பதிவஞ்சல். மிசைல் ஏவுகணை. வாஷிங் மிஷின் துணி துவைக்கும் இயந்திரம் அப்படின்னா சலவை இயந்திரம். டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் போக்குவரத்து கழகம். ஜாகிரபி அப்படின்னா புவியியல். லிவர் அப்படின்னா கல்லீரல். நியூஸ் பேப்பர் செய்தித்தாள். இன்டர்நெட் இணையம். ட்ரைட்டர் துரோகி. பிளாட் சாரி பிளாட் மனையிடம். ஆனஸ்டி நேர்மை. பிளாட்ஃபார்ம் நடைமேடை. ஜேர்னலிஸ்ட் பத்திரிகை செய்தியாளர். மெரிட்டோரியஸ் சர்வீஸ் உயர்ந்த பணி. ஹைகோர்ட் உயர்நீதிமன்றம். டவுன் பஸ் நகர பேருந்து. ட்விங் சிறு கிளை. ரிஃப்ராக்ஷன் விலகல். மிஸ்சீஃப் முட்டாள்தனம். பயோடைவர்சிட்டி பல்லுயிர் பெருக்கம். ஸ்காலர்ஷிப் படிப்பு உதவித்தொகை. அடுத்து சாக் பீஸ் சுண்ணாம்பு கட்டி. என்ன சொல்லுவோம், சாக் பீஸ் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுதான் சாக் பீஸ் சுண்ணக்கட்டி. சரியா? பீஸ்ட் விலங்கு அப்படின்னா மிருகம். ஃபிக்ஷன் அப்படின்னா புனைக்கதை. கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி அப்படின்னா கூட்டுறவு சங்கம். ட்ராவல் அப்படின்னா பயணம் அப்படின்னா செலவு. நோட்புக் குறிப்பேடு. அட்ரான் ஊர்காவலர். ஃபார்மர் உழவர் இல்லைன்னா விவசாயி. மேனேஜர் மேலாளர். ஹெட் ஆஃபீஸ் தலைமை அலுவலகம். பிரைவேட் கம்பெனி தனியார் குழுமம். கம்ப்ரசபிலிட்டி அழுந்து அழுந்து தன்மை.
ஷெல்டர் புகலிடம், டெலிவிஷன் தொலைக்காட்சி, அட்மிஷன் சேர்க்கை, டாக்குமெண்ட்ரி விளக்க திரைப்படம், ரிமோட் சென்சிங் தொலை உணர்தல், வெப்சைட் இணையதளம், ஸ்டூடெண்ட் மாணவர், ஏஜென்ட் முகவர், சாக்ரிஃபைஸ் தியாகம், யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம், அப்ளிகேஷன் விண்ணப்பம், வேர்ல்டு உலகம், போனஃபைட் சர்டிஃபிகேட் ஆளறி சான்றிதழ், ஆஃபீஸ் அலுவலகம், ஹார்வெஸ்ட் அறுவடை, சேஞ்ச் மாற்றம் அப்படின்னா சில்லறை சேஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா அது. அடுத்தது இன்டர்நேஷ்னல் லா அனைத்து பன்னாட்டு சட்டம். இது எல்லாமே ஓல்டு டென்த்து புக்கில் இருக்குது. இப்போ பார்க்க போகிற எல்லாமே ஓல்டு டென்த்து புக்கில் இருக்குது. கான்ஸ்டியூஷனல் லா அரசியலமைப்பு சட்டம், சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றம், ரிட்ஸ் சட்ட ஆவணம், சப்ஸ்டான்டிவ் லா உரிமை சட்டம், கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் குற்றவியல் செயல்பாட்டு முறை தொகுப்பு, புல்லட்டின் சிறப்பு செய்தி இதழ், ஃப்ளாஷ் நியூஸ் ஃப்ளாஷ் நியூஸ் சிறப்பு செய்தி, டெட்லைன் குறித்த காலம், ஃபோலியோ நம்பர் இதழ் எண், எடிட்ரோயல் தலையங்கம், கிரீன் ப்ரூஃப் திருத்தப்படாத அச்சுப்படி, ஃபேக் நியூஸ் பொய் செய்தி, லே அவுட் வடிவமைப்பு, கார் மகிழுந்து, ஏரோப்ளேன் வானூர்தி, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் பல்பொருள் அங்காடி, இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் இந்திய சான்று சட்டம், டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் சொத்து மாற்று சட்டம், கோர்ட் ஃபீ ஸ்டாம்ப் நீதிமன்ற கட்டண வில்லை, பெர்சிஸ்டன்ஸ் பார்வை நிலைப்பு, டப்பிங் ஒலிச்சேர்க்கை, டைரக்டர் இயக்குனர், ஷூட்டிங் படப்பிடிப்பு, கார்ட்டூன் கருத்துப்படம், கேமரா படப்பிடிப்பு கருவி, மைக்ரோஃபோன் நுண்ணொலி பெருக்கி, ப்ரொஜெக்டர் பட வீழ்த்தி, லென்ஸ் உருப்பெருக்கி, மோஷன் பிக்சர்ஸ் இயங்குறு படங்கள். பிஏ பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸ் அப்படின்னா இளங்கலை, பிஎஸ்சி பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் அப்படின்னா அறிவியல், பிகாம் பேச்சுலர் ஆஃப் காமர்ஸ் அப்படின்னா இளங்கலை வணிகவியல், பிஇ பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங் அப்படின்னா பொறியியல், பேச்சுலர் ஆஃப் டெக்னாலஜி தொழில்நுட்பவியல், பேச்சுலர் ஆஃப் சாரி என்னது பேச்சுலர் ஆஃப் லெக்சரர் இளங்கலை இலக்கியம், பிஎட் பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன் கல்வியியல், எம்ஏ மாஸ்டர் ஆஃப் ஆர்ட்ஸ் முதுகலைன்னு சொல்லணும், எம்ஏனா முதுகலை, சரியா. பிஹெச்டி டைரக்டர் ஆஃப் ஃபிலாசபி அப்படின்னா முனைவர், பிஹெச்டி முடித்தவங்கள நாம் முனைவர்னு சொல்லணும். ஐஏஎஸ் இந்தியன் அட்மினிஸ்ட்ரேஷன் சர்வீஸ் இந்திய ஆட்சி பணி, ஐபிஎஸ் இந்தியன் போலீஸ் சர்வீஸ் இந்திய காவல் பணி, ஐஎஃப்எஸ் இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் இந்திய வனப்பணி, ஐஆர்எஸ் இந்தியன் ரெவன்யூ சர்வீஸ் இந்திய வருவாய் பணி, கிளாசிக்கல் லாங்குவேஜ் உயர்தனி செம்மொழி, கிரீன் ரூம்ஸ் பாசறை, இன்ஸ்டிங்க்ட் இயற்கை அறிவு, ஆர்டர் ஆஃப் நேச்சர் இயற்கை ஒழுங்கு, ஸ்நாக்ஸ் சிற்றுணவு அப்படின்னா சிற்றுண்டி, பயாலஜி உயிரியல் அப்படின்னா உயிர் நூல். அடுத்தது அஸ்தந்திக் அஸ்தந்திக் அழகுணர்ச்சி அப்படின்னா இயற்கை வனப்பு. இவ்வளோ நேரம் இங்கிலீஷில் வேர்ட்ஸ் கொடுத்து அதை தமிழில் பார்த்தோம். இப்போது வேர்டு என்னமோ இங்கிலீஷ் தான், ஆனால் லெட்டர் எல்லாமே தமிழில் இருக்கும். அந்த இங்கிலீஷ் வார்த்தைக்கு தமிழ் அர்த்தம் பார்க்கலாம், சரிங்களா? நூற்றி இருபத்தி மூணு பாருங்கள். கவுண்டிங் எண்ணிக்கை, ஹோட்டல் உணவகம், மெட்ராஸ் சிட்டி சென்னை நகரம், பஸ் ரிப்பேர் பேருந்து பழுது, போஸ்ட் ஆஃபீஸ் அஞ்சலகம், கால்குலேட்டர் எண் சுவடி, ஆஸ்பத்திரி மருத்துவமனை, குட் பாய் நல்ல பையன், மதர்லேண்ட் தாயகம், டைப்ரைட்டிங் இன்ஸ்டிடியூட் தட்டை தட்டெழுத்து பயிலகம், ஸ்ட்ரைக் வேலை நிறுத்தம், கோர்ஸ் பாடப்பிரிவு, ரிஜிஸ்டர் போஸ்ட் பதிவஞ்சல், பிரிட்ஜ் குளிர்சாதன பெட்டி, ஐஸ் வாட்டர் குளிர் நீர், சுவிட்ச் பொத்தான், டீ தேநீர், டீ பார்ட்டி தேநீர் விருந்து, கூல்ட்ரிங்க்ஸ் குளிர்பானம், கிரைண்டர் அரவை இயந்திரம், ஃபிசிக்ஸ் இயற்பியல், பெர்மனண்ட் பணிநிலை உறுதி அப்படின்னா நிலையாக இருக்கிறதான சொல்லுவோம், பர்மனண்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அடுத்தது லைஃப் சக்ஸஸ் வாழ்க்கை வெற்றி, கலெக்டர் மாவட்ட ஆட்சியர், ஃப்ரை வறுத்தல், அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர் வருகை பதிவேடு, கண்டக்டர் நடத்துனர், அசம்பிளி ம சட்டமன்றம், டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் மாற்றுச் சான்றிதழ், போஸ்டல் ஆர்டர் அஞ்சல் அட்டை, வெரி இன்ட்ரெஸ்டிங் மிகவும் மிக ஆர்வம், என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் நுழைவுத் தேர்வு, போஸ்டல் ஆர்டர் அஞ்சல் ஆணை, டிராவலர்ஸ் பங்களா பயணியர் விடுதி, டிக்கெட் கட்டண சீட்டு, டிமாண்ட் டிராஃப்ட் வரைவோலை, பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையம், கரண்ட் மின்சாரம், தாசில்தார் வட்டாட்சியர், கவர்னர் ஆளுநர், வில்லேஜ் சிற்றூர், பஜார் கடைத்தெரு, கேஷியர் காசாளர், ஸ்டேட் கவர்மெண்ட் மாநில அரசு, ஸ்பீடு போஸ்ட் விரைவஞ்சல், லீவ் லெட்டர் விடுமுறை விண்ணப்பம், பால் பேரிங் கோலந்தாங்கி, ரேடியோ ஆக்டிவிட்டி கதிரியக்க ஆற்றல், லிஃப்ட் மின் தூக்கி, பேக்ஸ் தொலைநகலி, பிளேகிரவுண்ட் விளையாட்டு மைதானம், ஆர்டர் கட்டளை, டிவி தொலைக்காட்சி, ரேடியோ வானொலி, டிஃபன் சிற்றுண்டி, டெலிஃபோன் தொலைபேசி, ஃபேன் மின்விசிறி, சேர் நாற்காலி, லைட் விளக்கு, டம்ளர் குவளை, சைக்கிள் மிதிவண்டி, ரோடு சாலை, பிளாட்ஃபாரம் நடைபாதை, ஃப்ளைட் விமானம், சினிமா திரைப்படம், சினிமா தியேட்டர் திரையரங்கம், தியேட்டர் திரையரங்கு, பேங்க் வங்கி, டைப்ரைட்டர் தட்டச்சு பொறி, காலேஜ் கல்லூரி, யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம், சயின்ஸ் அறிவியல், டெலஸ்கோப் தொலைநோக்கி, மைக்ரோஸ்கோப் நுண்ணோக்கி, தெர்மாமீட்டர் வெப்பமானி, நம்பர் எண், லைசன்ஸ் உரிமம், அதாவது லைசன்ஸ்னு சொல்லுவோம்ல அதுதான் உரிமம், இன்டர்வியூ நேர்காணல், கெஸ்ட் ஹவுஸ் விருந்தகம், எலாஸ்டிக் நெகிழி, பீரா இழுப்பறை, அட்லஸ் நிலப்படத் தொகுதி, ரயில் தொடர்வண்டி, பேனா தூவல். பேனான்றதுக்கு எழுதுகோல்னு ஒன்று பார்த்துருப்போம், இப்போ புதுசாக ஒன்று கொடுத்துருக்காங்க, என்னது தூவல் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கவர்மெண்ட் மெட்டீரியலில் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் குரூப் ஃபோருக்குன்னு சொல்லி தொகுத்து கொடுத்துருந்த ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் மொத்தம் இரநூத்தி ஆறு இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிங்க. டெலகிராம் லிங்க் வேணுன்றவங்க கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து டெலகிராம் லிங்க் கொடுக்குறேன். நம்ம சேனல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.